அதை போல கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர்களான திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி திரு கே நல்லதம்பி அவர்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பிலே தென்காசி தொகுதியில் போட்டியிடும் நம்முடைய டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை. ஒதுக்கப்படுகிற சின்னத்திலே அவர்களுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மத்திய சென்னை தொகுதியினுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் திரு பி பார்த்தசாரதி அவர்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேமுதிகவினுடைய வேட்பாளர் சிவக்கொழுந்து அவர்கள். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் சிவநேசன். விருதுநகர் தொகுதியினுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளர் விஜய பிரபாகர். ஆகியோருக்கு முரசு சின்னத்தில் வாக்களித்து இக்கூட்டணியின் மகத்தான வெற்றி பெற செய்திடுமாறு உங்கள் அனைவரையும் பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்கள். ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் ஜி பிரேம்குமார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திரு இ ராஜசேகர். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திரு ஏ எல் விஜயன். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் எஸ் பசுபதி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி திரு we Jayaprakash. Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் அசோகன். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திரு எம் கலியபெருமாள். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி ஜி வி கஜேந்திரன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திரு ஜே பாக்கியராஜ். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திரு இரா குமரகுரு.
Salem நாடாளுமன்ற தொகுதி திரு பி விக்னேஷ். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி திரு எஸ் தமிழ்மணி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திரு ஆற்றல் அசோக்குமார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பி அருணாச்சலம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திரு சிங்கை ராமச்சந்திரன். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி கார்த்திக் அப்புசாமி என்ற கார்த்திகேயன். கரூர் நாடாளுமன்ற தொகுதி திரு KRL Thangavel. Tiruchirappalli நாடாளுமன்ற தொகுதி ப கருப்பையா. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி என் டி சந்திரமோகன். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி சந்திரஹாசன். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பாபு. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் சுர்ஜித் சங்கர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி பனங்குடி சேவியர் தாஸ். மதுரை நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் பி சரவணன். தேனி நாடாளுமன்ற தொகுதி V T Narayanasamy. Ramanathapuram நாடாளுமன்ற தொகுதி ஜெயப்பெருமாள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி சிவசாமி வேலுமணி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி ஜான்சி ராணி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி முனைவர் பசிலியான் நசரேத். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி தமிழ்வேந்தன். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வேட்பாளர் திருமதி யு ராணி அவர்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள். SDP கட்சியின் சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் திரு நெல்லை முபாரக் அவர்கள்.
ஆகிய அனைவருக்கும் கழக நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த வெற்றி சின்னமாம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் போற்றி வளர்க்கப்பட்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அனைவரையும் மகத்தான வெற்றி பெறச் செய்துமாறு உங்கள் அனைவரையும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணனுடைய சார்பிலே அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதை போல கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள